இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இது ஃபேக்குன்னு. ஆனால் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை உருவாக்கி அதை சோஷியல் மீடியாவில் சர்க்குலேட் பண்ணுறாங்கன்னா என்ன காரணமாக இருக்க முடியும்? எதனால் தமிழக வெற்றி கழகத்தின் பெயரில் விஜய் கையெழுத்து போட்ட மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை யாரோ ஒருத்தர் ஃபேக்காக தயாரித்து இந்த மாதிரி சர்க்குலேட் பண்ணுறாங்க? இதுக்கு பின்னாடி எந்த மாதிரி ஒரு சைக்காலஜி இருக்க வாய்ப்பு இருக்குது, என்ன நோக்கம் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேரில் ஒரு கட்சியை பிப்ரவரி மாத தொடக்கத்தில் விஜய் பதிவு செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டார். அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பையும் அவர் வெளியிட்டிருந்தார். தேர்தல் ஆணையத்தில் அதற்கான நடைமுறைகள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு கட்சியை பதிவு பண்ணுறது அப்படின்னா ஒரு நாளில் நடக்கிற விஷயம் இல்லை. அது கட்சிக்கான முறையான உறுப்பினர் சேர்க்கை, பொதுக்குழு, செயற்குழு, தலைவர் யார், பொதுச் செயலாளர் யார், பொருளாளர் யார், கட்சியினுடைய அடிப்படை விதிகள் என்ன, இப்படி எல்லாத்தையும் உருவாக்கி தேர்தல் ஆணையத்திடம் கொடுக்கணும். தேர்தல் ஆணையம் அதையெல்லாம் சரிபார்த்து அதே பேரில் வேறு ஏதாவது கட்சி இருக்கா, இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக இந்த கட்சியில் எந்த விஷயங்களும் இல்லையா, முறைப்படி அரசாங்கம் சொல்லக்கூடிய எல்லா விதிகளையும் தேர்தல் ஆணையத்தின் எல்லா விதிகளையும் இந்த அரசியல் கட்சி முழுமையாக பின்பற்றி இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி அதுக்கப்புறமா தான் ஒரு அரசியல் கட்சியை பதிவு செய்வாங்க. இது எல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு மாதமோ ரெண்டு மாதமோ அதிகபட்சம் மூணு மாதம் கூட ஆகலாம். இதுக்கு நடுவில் அந்த கட்சியினுடைய பெயர் குறித்தும் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பாளர்களுடைய விவரங்கள் குறித்தும் செய்தித்தாளில் விளம்பரங்கள் வரும். இது இந்தியாவில் யார் கட்சி தொடங்கினாலும் இதுதான் நடைமுறை. விஜய் அரசியல் கட்சி தொடங்குவது குறித்த அறிவிப்பு, அதன் பிறகு அவர் ரொம்ப அந்த அவர் அரசியல் கட்சி தொடங்குறேன்னு சொல்லும் போதே கிளியராக ஒரு விஷயத்த சொன்னார். நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிட போகிறதில்ல, என்னுடைய ஆதரவும் யாருக்கும் இல்லை, நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு முழுமையாக மக்களை சந்தித்து மக்கள் பிரச்சனைகளுக்கு என்னுடைய கருத்தை சொல்லி அதன் பிறகு தான் நான் அரசியலுக்கு வரப்போகிறேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் கட்சியினுடைய கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கும் அரசியல் பயிற்சிக்காகவும் முன்னாடியே கட்சி தொடங்குறேன் அப்படிங்கிறத அவர் தெளிவாக சொல்லியிருந்தார். ஆனாலும் விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு ஏன் வந்து சில விஷயங்களை கருத்து சொல்லாமல் இருக்காரு? குடியுரிமை திருத்த சட்டத்துக்கு ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அவர் ஏன் இந்த மாதிரி ரொம்ப சாஃப்டாக ஒரு கருத்தை சொல்கிறாரு, ஏன் மத்திய அரசு ஏன் மத்திய அரசின் பெயரை பயன்படுத்தலைன்னு சொல்லி விஜய் கட்சி தொடங்கிய நாளிலிருந்து இப்போது வரைக்கும் தினமும் ஏதோ ஒரு வகையில் விஜயின் அரசியல் கட்சி செய்தியாக மாறிக்கொண்டே இருக்கிறது. அவங்க கட்சியை சேர்ந்தவர்கள் அவங்க ஏதாவது ஒன்று பண்ணுறாங்கனாலும் அதுவும் பெரிய அளவுக்கு பேசு பொருளாக மாறுகிறது. சோசியல் மீடியாவில் இது ஒரு பெரிய கண்டென்ட்டாகவும் இருக்குது. விஜயை பொறுத்த வரைக்கும் உறுப்பினர் சேர்க்கையை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வச்சார். ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தார். அன்அஃபிஷியலாக சில தகவல்களும் வந்தது. அதாவது அந்த செயலியை அறிமுகப்படுத்திய சில மணி நேரங்களிலேயே பல லட்சம் உறுப்பினர்கள் தமிழக வெற்றி கழகத்தில் சேர்ந்ததாகவும் சொன்னாங்க. வந் வெளியான தகவலுக்கு அவங்க மறுப்பும் சொல்லலை, அதை அவங்க ஆதரித்து ஆமாங்க இவ்வளோ பேர் சேர்ந்தாங்கன்னு சொல்லலை. எது எப்படியோ கணிசமாக விஜய் ரசிகர்கள் தமிழ்நாட்டில் அந்த செயலியின் மூலமாக விஜய் கட்சியில் சேர்ந்திருப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. இப்போ இந்த அறிக்கை ஏன் இப்படி வருது அப்படின்னு யோசிக்கும் போது, இந்த தேர்தலில் திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் என்கிற நான்கு முனை போட்டி இருக்கு. ஒவ்வொரு தே ஒவ்வொரு தொகுதிகளிலும் ஏகப்பட்ட வேட்பாளர்கள் களத்தில் நிற்கிறாங்க. அதிகபட்சமாக கரூர் தொகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் களத்தில் இருக்கிறாங்க. அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்கள், பதிவு செய்யப்பட்ட அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளின் வேட்பாளர்கள் மட்டும் இல்லாமல் சுயேட்சையாகவும் பலரும் போட்டிடுறாங்க. தேர்தல் களம் பரபரப்பாக இருக்குது. திமுகவா, அதிமுகவா, பாஜகவா, நாம் தமிழரான்னு கருத்து யுத்தம் நாளுக்கு நாள் ரொம்ப தீவிரமடைகிறதையும் பார்க்க முடியுது. தலைவர்கள் பிரச்சாரமும் பண்ணிட்டு இருக்காங்க. அரசியல் கட்சி தொடங்கி இருக்கிற விஜய் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் அவருடைய பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ் இருக்க போகுது அப்படின்னாலும், தமிழ்நாட்டினுடைய முக்கியமான பிரச்சனைகள், இந்தியாவினுடைய முக்கிய பிரச்சனையாக பார்க்கக்கூடிய குடியுரிமை திருத்த சட்டத்தில் தன்னுடைய கருத்தை சொன்னார். அதை எப்படி சொன்னார், அதை இன்னும் பெட்டராக சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறது வேற. பட் அது முக்கியமான விஷயன்றதுனால அவருடைய கருத்தை சொல்கிறாரு. அதை தாண்டி அதிகபட்சமாக அவர் எந்த ஒரு அரசியல் ரீதியான கருத்தையும் சொல்லலை. புதுச்சேரியில் ஒரு சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட போது அதற்கு கண்டனத்தை தெரிவித்து அவருடைய கருத்தை பதிவு செய்திருந்தார். இதற்கிடையில் ஒவ்வொரு பண்டிகைகள் வரும்போதும் அது எந்த மதத்தின் பண்டிகையாக இருந்தாலும் அதற்கு வாழ்த்து சொல்வதையும் ஒரு வழக்கமாக வச்சிருக்காரு. சமீபத்தில் ஈஸ்டர் திருநாளுக்கு வாழ்த்து சொல்லியிருந்தார். ரம்ஜான் இஃப்தார் நோன்பு திறக்கக்கூடிய நிகழ்வு விழுப்புரம் மாவட்டத்தில் நடந்திருக்கிறது. அதில் தமிழக வெற்றி கழகத்தின் பொறுப்பாளராக இருக்கிற புஸ்ஸி ஆனந்த் கலந்து கொண்டு அந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கிறார். இப்படியாக நான் பொலிட்டிக்கலாக தமிழக வெற்றி கழகத்தை ஒவ்வொரு நி நிகழ்வுகளும் நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் விஜய் ரசிகர்கள் இருப்பாங்கல்ல, விஜயுடைய ரசிகர்களாக இருக்கவங்களும் இந்த தேர்தலில் வாக்காளர்களாக தான் இருப்பாங்க. ஏதோ ஒரு கட்சிக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கிறது. விஜய் நீங்கள் இவங்களுக்கு போடுங்க இவங்களுக்கு போடாதீங்கன்னு எதுவுமே சொல்லலை. இந்த ஸ்டேட்மெண்ட்லையும் கூட என்ன சொல்லியிருக்கு, ஒரு ஃபேக்காக உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த ஸ்டேட்மெண்ட்லேயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தேர்தலில் நூறு சதவீதம் அனைவரும் வாக்களிக்க வேண்டும். ஒரு மாநிலத்தின் நலனை மட்டும் சிந்திப்பவர்கள் இல்லாமல் தேசிய நலனை சிந்திக்கக்கூடியவர்களுக்கு தான் நீங்கள் வாக்களிக்கணும். திராவிட பிரிவினைவாதிகளுக்கு நீங்கள் வாக்களிக்க கூடாதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ரெடி பண்ணி யாரோ விஜயோட அந்த லெட்டர் பேடை பயன்படுத்தி ரிலீஸ் பண்ணுறாங்க. அது ஃபேக் அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது பார்க்கும்போதே. அவங்க தரப்பில் கேட்டாலும் அப்படி எதுவுமே வரலைங்க, ஃபேக், இது எலெக்ஷன் நேரம்ன்றதுனால யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு ஒரு காரணத்துக்காக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதனால் அப்படின்னா, எந்த இப்போ விஜய் மாதிரி ஒரு பெரிய நடிகர், இண்டஸ்ட்ரியில் பெரிய அளவுக்கு உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நடிகர் அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு, இல்லை அவர் ஒரு வாய்ஸ் கொடுக்குறாரு அப்படின்னா அது எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்னு எல்லாருக்குமே தெரியும். அதை தெரிஞ்சு தான் அவர் இந்த தேர்தலில் தன்னுடைய ஆதரவு யாருக்கும் இல்லைன்னு வெளிப்படையாக பேசிட்டாரு. கட்சியினுடைய மாநாடோ அல்லது கட்சி சார்ந்த மக்கள் சந்திப்போ இப்போ இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஏன்னா விஜய் வெளியில் வந்து ஒரு அரசியலை பேசுகிறாரு அப்படின்னா அவர் அரசியல் பேசும்போது அந்த கருத்துக்கள் நிச்சயமாக ஏதோ ஒரு கட்சிக்கு எதிராக இருக்கும், இன்னொரு கட்சிக்கு அது ஆதரவாக இருப்பது போல தெரியலாம். அதனால் இந்த நேரத்தில் பேசினா நிச்சயமாக இந்த தேர்தலில் அது பாதிக்கும், இந்த தேர்தல் முடிவுகளை பாதிக்க வாய்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுதான் அவர் ஒதுங்கி இருக்காரு. ஆனால் விஜய் ரசிகர்கள் ஓட்டை குறி வச்சு எல்லாருமே காய் நகர்த்துறாங்க. ஈவன் விஜய் ரசிகர்களுக்குமே ஒரு ஆர்வம் இருக்கும்ல, இந்த எலெக்ஷனில் நம்ம நிற்கணும், நம்மளுடைய செல்வாக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு தனிப்பட்ட ஆர்வங்கள் இருக்கலாம். பட் தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த எலெக்ஷனில் அவங்க ஸ்டாண்ட் அப்படிங்கிறது நாங்கள் போட்டியிட போகிறதில்ல, யாருக்கும் ஆதரவு இல்லை அப்படிங்கிறது தான். திண்டுக்கல்லில் கூட விஜய் ரசிகர்னு கிளைம் பண்ணக்கூடிய ஒருத்தர் இந்த தேர்தலில் போட்டியிட போகிறதா வேட்புமனு தாக்கலுக்கெல்லாம் போனார். விஜயோட பேர் படத்தையெல்லாம் பயன்படுத்தினார். அதன் பிறகு அவரே மன்னிப்பு கேட்டு ஒரு கடிதமும் வெளியாகி இருந்தது. நான் தெரியாமல் பண்ணிட்டேன், நான் நேரடியாக உறுப்பினராக சேரலை அப்படிங்கிற மாதிரி விளக்கம்லாம் கொடுத்துருந்தாங்க.
ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது என்ன அப்படின்னா, இந்த தேர்தலில் இந்த தேர்தலில் இல்லை, எந்த தேர்தலாக இருந்தாலும் ஒரு ஓட்டு கூட ஒரு தேர்தலில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் அப்படிங்கிறதுனால அரசியல் கட்சிகள் எப்போதுமே அதற்காக வேலை செய்வாங்க. அது நேர்மையான முறையில் போய் ஓட்டு கேட்குறதோ இல்லை ஒரு கட்சிக்கு ஆதரவாக வாக்குகள் சேகரிக்கிறதோ தப்பு இல்லை. ஆனால் சோசியல் மீடியாவை பயன்படுத்தி ஒரு பிரபலமான ஒரு நபரின் பெயரை பயன்படுத்தி வாக்கு சேகரிக்கிறதோ இல்லை அதை தவறான வகையில் பயன்படுத்துகிறதோ நிச்சயமாக அதை யாருமே ஏற்றுக்க மாட்டாங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அவருடைய தந்தை இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் விஜய் பெயரில் ஒரு கட்சி பதிவு பண்ணுறாருன்னு தெரிஞ்சதுமே தன்னுடைய சொந்த அப்பான்னு கூட பார்க்காம இந்த கட்சிக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, என்னுடைய பேரையோ கொடியையோ இல்லை விஜய் மக்கள் இயக்கத்தையோ யாரும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி லீகலாக அதுக்கான மு முயற்சிகளை லீகலாக அதற்கான எல்லா விதமான விஷயத்தையும் விஜய் பண்ணியிருந்தார். ஏன்னா அவருடைய பெயரை பயன்படுத்தி தேவையில்லாத ஒரு விஷயத்தை நடத்திடக்கூடாது, அது அவங்க குடும்பத்தை சேர்ந்தவராக இருக்கட்டும். ஈவன் இன்னைக்கு விஜய் இந்த உயரத்தில் இருப்பதற்கு மிக முக்கிய காரணமான அவருடைய தந்தைக்கே அந்த நிலைமை அப்படின்னா இன்னொருத்தர் பண்ணும்போது எப்படி சும்மா இருப்பாங்க? யாருமே அலோவ் பண்ண மாட்டாங்க. நைன்டி சிக்ஸில் ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஒரு சூப்பர் ஸ்டார் அவர் கொடுத்த வாய்ஸ், அந்த தேர்தலில் நடந்த நிகழ்வுகள், இது எல்லாருமே தமிழ்நாடு பார்த்துருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு விஜய் வாய்ஸ் கொடுத்தாரு அப்படின்னு யாரோ ஒருத்தர் பொய் சொல்லி அதை எங்கேயாவது ஸ்ப்ரெட் பண்ணால் கூட அதனால் ஏதாவது பலன் கிடைக்குமான்னு யாரோ பார்த்துருப்பாங்க. இதில் கவனிக்க வேண்டிய விஷயமா என்ன இருக்குது அப்படின்னா, விஜய் ரசிகர்களின் வாக்கு, விஜய் பின்னால் இருக்கும் கூட்டம் இன்னைக்கு அரசியல் கட்சிகளை பயமுறுத்தி இருக்கிறது. அந்த கூட்டத்தை எப்படியாவது தன் பக்கம் திருப்பிடணும், இல்லைன்னா அந்த கூட்டத்துக்கிட்ட நம்ம போய் சிக்கிடக்கூடாது, அந்த கூட்டம் நமக்கு எதிராக திரும்பிடக்கூடாது அப்படிங்கிறதுல எல்லா அரசியல் கட்சிகளும் கவனமாக இருக்கிறாங்க. அதனால தான் யார்கிட்ட போயிட்டாலும் யார்கிட்ட போய் விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரே அதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு கேட்டாலும் இது ஜனநாயக நாடுங்க, யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம்னு சொல்லி ஒரே டெம்ப்ளேட்டில் எல்லாரும் பதில் சொல்கிறாங்க. அது காரணம் என்ன அப்படின்னா, விஜய் என்கிற ஒரு தனி மனிதனுக்கு பின்னால் இவ்வளவு பெரிய ரசிகர் படை இருக்கிறது. இவங்க எந்த பக்கம் ஓட்டு போடுவாங்க, இந்த யங்ஸ்டர்ஸ் எப்படி மாறுவாங்கன்னு யாராலையும் கணிக்க முடியாது. எதுக்கு நமக்கு ரிஸ்க்கு அப்படின்னு சொல்லி ஒதுங்கியிருக்காங்க. அதனால தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடப்பது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம்தான். அதே நேரத்தில் விஜய் ரசிகர்கள் எப்படியும் இந்த தேர்தலில் யாருக்கும் ஓட்டு போட தான் போகிறாங்க. அவங்க என்ன யோசிக்கிறாங்க, எப்படி தீர்மானிக்க போகிறாங்க, அவங்க ஒரு கட்சியை ஆர ஒரு கட்சியை குறிப்பிட்ட ஒரு கட்சியை ஆதரிக்க போகிறாங்களா, இல்லை ஒரு ஒரு கட்சியை எதிர்த்து ஓட்டு போட போகிறாங்களா, இல்லை நோட்டால் ஓட்டு போட போகிறாங்களா, அவங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த தேர்தலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். அது எப்படி இருக்க போகிறது, அதனால் தமிழ்நாட்டில் அடிப்படை அரசியல் மாற்றம் ஏற்படுமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.